குருடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. இந்த பதிவில் கர்ம கிரக சேர்க்கை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பார்க்க போகிறோம். அது என்ன கர்ம கிரக சேர்க்கை அப்படின்னா, காலபுருஷனுக்கு 10ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய மகர ராசியில் உச்சம் பெறக்கூடிய கிரகம் செவ்வாய், ஆட்சி பலம் பெறக்கூடிய கிரகம் சனி. இப்போது கர்மஸ்தானத்தில் பலமடையக்கூடிய இரண்டு கிரகங்கள் அப்படின்னா அந்த சனியும் செவ்வாயும். இப்படிப்பட்ட சனி செவ்வாய் இணைவுனால ஆணுக்கு எப்படி பலன் நடக்க இருக்கு, பெண்களுக்கு சனி செவ்வாய் இணைவு என்ன பண்ணுது, அதே போல் பொதுவாக அந்த சனி செவ்வாயினுடைய கிரக சேர்க்கை வந்து என்ன மாதிரியான பலன்களை தர காத்திருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இந்த கர்ம கிரகங்கள் அப்படின்னா என்னை பொறுத்தளவுக்கும் அந்த சனியும் செவ்வாயும் தான் கர்ம கிரகங்கள். ஏன்னா கர்மஸ்தானத்தில் பலம் அடையுது. மூணாவதாக ஒரு கிரகத்தை கர்ம கிரகமாக சொல்லணும்னு நான் விருப்பப்பட்டேன் அப்படின்னா அது எதை சொல்லுவேன்னா குரு பகவானை சொல்லுவேன். ஏன்னா குரு அங்கே நீசமடைகிறார், குரு அங்கே நீசமடையுது. இப்போ இந்த மூன்று கிரகங்கள் தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான கிரகங்கள். ஒரு ஜாதகத்தில் செவ்வாயினுடைய தசை 7 வருடம், சனி 19 வருடம், குரு 16 வருடம். அந்த 16, 19, இந்த 7 இந்த விஷயங்களை, இந்த தசாபுத்திகளை தாண்டி ஒருத்தர் வர்றார் அப்படின்னா கண்டிப்பாக அவர் வாழ்வினுடைய முழுமையான உண்மைகளை புரிஞ்சிருப்பார் அப்படிங்கிறது தான் நான் தெளிவாக சொல்லக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. இப்போ கர்ம கிரகங்கள் அப்படின்னா இங்கே சனி செவ்வாய் அப்படிங்கிறது புரிஞ்சுக்கணும். சனி அப்படிங்கிறது யார்? சிம்பிளாக அவர் ஒரு பாவ கிரகம் இல்லையா? அதே போல் செவ்வாய் அவரும் பாவ கிரகம் தான் இல்லையா? இரண்டு பாவ கிரகங்களினுடைய சேர்க்கை. சொல்லக்கூடிய வார்த்தை என்னன்னா பாவ கிரகம்னு சொல்கிறோம். அப்போ பாவ கிரகம் அப்படிங்கிறது முக்கியமாக நல்ல பலன்களை தராது. செவ்வாயோ சனியோ தனித்து நல்ல பலன்களை செய்ய மாட்டார்கள். இரண்டு பாவ கிரகங்கள் இணையும் போது 70-80% தீய பலன்களும் 20% நன்மையான பலன்களும் கிடைக்கும் அப்படிங்கிறது நம்ம சொல்லக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. என்ன சார் பாவ கிரகங்கிறீங்க, அதை எப்படி நல்லதை செய்யும் அப்படின்னா, எந்த கிரகமுமே முழுமையான நன்மையை செய்வதில்லை, எந்த கிரகமுமே முழு தீமையை செய்வதில்லை. அந்த கிரகங்கள் சுய ஜாதகப்படி இருக்கக்கூடிய ராசி என்ன நட்சத்திரத்தில் இருக்குது, அது லக்னப்படி என்ன ஆதிபத்தியம் அப்படிங்கிறதெல்லாம் பொறுத்து தான் ஒரு நன்மையா தீமையா அப்படிங்கிறத நம்ம டீட்டெயில்டாக பார்க்க முடியும். இப்போது எடுத்துக்காட்டுக்கா சிம்பிளாக சனி செவ்வாய் இணைவு அப்படிங்கிறது 70-80% தீமைகளை தரும் அப்படிங்கிற வார்த்தையை சொல்கிறோம் இல்லையா, இதுவே பொதுவான வார்த்தைன்னு தான் சொல்லுவேன். என்ன காரணம் அப்படின்னா, உங்களுடைய சுய ஜாதகத்தில் சனி செவ்வாய் இணைவு இருந்து அதற்கு குருவினுடைய பார்வையோ குருவினுடைய சேர்க்கையோ அல்லது உங்களுடைய லக்னப்படி 9ஆம் அதிபதியினுடைய பார்வையோ 9ஆம் அதிபதியினுடைய சேர்க்கையோ அந்த ஜாதகத்துக்கு கிடைச்சிருச்சு அப்படின்னா கண்டிப்பாக அந்த சனி செவ்வாயினுடைய பாதிப்பு 90% குறைந்து விடுகிறது. பாதிப்புகள் மீறி இருந்தாலுமே பெரியதாக வெளியில் தெரிவதில்லை. ஒரு 60% அந்த பாதிப்பை குறைக்கக்கூடிய அடுத்த ஒரு கிரகம் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா உங்களுடைய சுய ஜாதகப்படி 5ஆம் அதிபதி அவர் வந்து சனி செவ்வாயோட சேர்ந்தாலோ, ஒருவேளை உங்களுடைய லக்கு 5ஆம் அதிபதியாகவோ அல்லது 9ஆம் அதிபதியாகவோ சனியோ செவ்வாயோ உங்களுடைய சுய ஜாதகப்படி இருந்தாலோ பாதிப்புகள் குறையும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த சனி செவ்வாய் சேர்க்கை அப்படிங்கிறத ஒரு 2-3 விதங்களாக நம்ம பிரிக்கலாம். சனி செவ்வாயை பார்ப்பது, அதாவது செவ்வாய்க்கு 11ஆம் இடத்துல சனி இருந்ததுன்னா சனி செவ்வாயை பார்க்கும். சனியும் செவ்வாயும் நேருக்கு நேர் இருக்கிறது. சனிக்கு 6ஆம் இடத்தில் செவ்வாய் இருப்பது, சனிக்கு 6ஆம் இடத்துல செவ்வாய் இருந்தால் செவ்வாய் வந்து சனியை பார்க்கும், சரிங்களா? சனிக்கு 10ஆம் இடத்தில் செவ்வாய் இருப்பது இது ரொம்ப டேஞ்சர். சனி செவ்வாய் சேர்ந்து இருக்கிறதும் சனி செவ்வாய் 7க்கு 7 இருக்கிறதும் சனிக்கு 10ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கிறது, இந்த 3 அமைப்புகளும் கொஞ்சம் டேஞ்சர்னா சொல்லுவேன். ஏன்னா இந்த அமைப்புகளில் சனியும் செவ்வாயும் டைரக்டாக டச் ஆகிடுவாங்க. ரெண்டு பேரும் ஒன்றா இருந்தாலும் டச் ஆகுது. சனி அடுத்து தன்னுடைய பாதையில் செவ்வாயை தொடுறது, அடுத்து செவ்வாய் தன்னுடைய பாதையில் அடுத்து சனியை தொடுறது. ஸோ சனிக்கு நேராக செவ்வாய் இருக்கிறது, செவ்வாய்க்கு நேராக சனி இருக்கிறது. 3. சனிக்கு 10ஆம் இடத்துல செவ்வாய் இருந்தால் சனி தன்னுடைய 10ஆம் பார்வையை செவ்வாயை பார்க்கும். அதே நேரத்தில் செவ்வாய் தன்னுடைய 4ஆம் பார்வையை சனியை பார்க்கும். ஸோ இந்த அமைப்புகள் இருந்ததுன்னா கண்டிப்பாக அந்த சனி செவ்வாயினுடைய பாதிப்பு அந்த ஜாதகத்துக்கு உண்டு. இது என்னென்னவெல்லாம் செய்யுது? ஃபர்ஸ்ட் பொதுவாக என்ன செய்யுது? உறவுகளுக்குள்ள கசப்பை ஏற்படுத்துது.
எப்போ அந்த கசப்பு அப்படிங்கிறது வெளியே வருது அப்படின்னா, முக்கியமாக சகோதர உறவுகளில் சொத்து அப்படிங்கிற ஒரு விஷயம் வருதுன்னு வைங்களேன். பூர்வீக சொத்து பாக பிரிவினை செய்ய வேண்டியது இருக்குது. இல்லை அண்ணன் தம்பி ரெண்டு பேர் இருக்கிறாங்க, அண்ணன் சொத்து வாங்கிட்டான் தம்பி வாங்கலை அப்படின்னு யாரா ஒருத்தருக்கு சொத்து பத்து அமையக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்ததுன்னா அந்த நிமிடத்திலிருந்து அந்த சகோதர உறவுகளுக்குள்ள விரிசல் ஏற்பட ஆரம்பிக்குது. ஏதாவது ஒரு வழியில் அந்த விரிசல் இருக்கும். கரெக்டாக அண்ணன் சொத்து வாங்கும்போது தம்பிக்கு சனி தசை செவ்வாய் புத்தி, செவ்வாய் தசை சனி புத்தி, இல்லை சனி செவ்வாய் இணைவு பெற்று யாரோ ஒரு கிரகம் தசா புத்தி நடத்துது அப்படின்னா அதிலிருந்து அண்ணன் மேலே இருந்த பாசம் முழுமையாக காலியாகி அப்படியே வஞ்சன்ஸ் எடுத்துகிட்டு வருவாங்க. இது அண்ணன் தம்பி உறவுகள் மட்டும் கிடையாது, மாமா மச்சாங்கட்டியும் இந்த அமைப்பு இருக்கும். அதே நேரத்தில் உறவுகளுக்குள்ளேயே கசப்பு ஏற்பட்டுரும். ரெண்டு பேரும் அண்ணன் தம்பி ரொம்ப ஒத்துமையாக போய் பார்த்து பழகி நல்லபடியாக இருப்பாங்க. இவங்களை போல தான் இருக்கணும், ராமர் லக்ஷ்மணை போல இருக்கிறாங்க அப்படிங்கிற பேர் வந்துடும். பூர்வீக சொத்து ஒரு நாள் பாக பிரிவினைக்கு வரும். இல்லை முன்னோர்கள் தாத்தாவோ யாரோ இறந்துருவாங்க, அவங்க சொத்து பேரனுக்கு சொந்தம்னு சொல்லி சொத்து வர, அந்த சொத்துன்னு வரும்போது அண்ணன் தம்பிக்குள்ள அடிதடி ஆயிரும். கண்டிப்பாக மாற்றமே இல்லை. சொத்து பத்து இல்லாமல் இருக்கும் பட்சத்தில் அவர்களை மாறி அந்யூன்யமாக இருக்கக்கூடிய அண்ணன் தம்பிகள் இல்லை அப்படிங்கிறத சொல்லிடலாம். உறவுகளுக்கு இது பொருந்தும். ரெண்டாவது, இந்த சனி செவ்வாய் இணைவு அப்படின்னு சொல்லும்போதே ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் விபத்துக்களை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை அவர்களுடைய வாழ்நாளில் ஒரு முறையாவது வந்து விடுகிறது. பெரிய விபத்து, சின்னதாக இல்லை, கை கால் தட்டுறதோ முறிவு ஏற்படுறது, எலும்பு முறிவு, பெரிய விபத்தை சொல்கிறேன் நான். பெரிய விபத்துகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை அவர்களுடைய வாழ்நாளில் அவர்களுக்கு வந்தே விடுகிறது. ஸோ அது ரொம்ப ரொம்ப ஒரு கான்சியஸான ஒரு விஷயமா இருக்குது. அட்மிட் ஆகி பிளட் டொனேட் பண்ண வேண்டிய அளவுக்கு போயிடுது. இல்லை ஏதாவது உறுப்பை இழக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்துடுது. வயிறு சம்மந்தமான கோளாறு சில நபர்களுக்கு கரெக்டாக அந்த குழந்தை பிறக்கும் போது சனி செவ்வாய் இணைவு பெற்று ராகுவோடு சேர்ந்துருது அப்படின்னா இந்த வாத நோய்கள், இளம்பிள்ளை வாதம், கைகால் வளைஞ்சு போகிறது, சூப்பி போகிறது, இந்த மாதிரி விஷயங்களோடு அந்த குழந்தை பிறப்பதற்குண்டான ஒரு வாய்ப்புகளையும் இது ஏற்படுத்துது. ஸோ அப்போ அந்த சனி செவ்வாய் சேர்க்கை எவ்வளவு டீப்பாக பாதிக்குது, ஒரு உறுப்பை கூட செயல்பட விடாமல் பண்ணிடுது அப்படிங்கிறது தான் உண்மை. சரி, ஆண்களுக்கு அப்படின்னு பார்க்கும்போது பாருங்கள், ஷோல்ட்ரு பயங்கரமாக பெயின் ஆக ஆரம்பிக்கும். ஷோல்ட்ரு ரொம்ப ஸ்டிஃபாக இருக்காதுங்க அவங்களுக்கு. அதே போல் வந்து சிறு வயதிலேயே பல் விழுகிறது, பற்களில் சொத்தை, இந்த மாதிரி பிரச்சனைகள் வருது. ஆணுக்கும் வரும் பெண்ணுக்கும் வரும், ரெண்டும் ஒரே மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் தான். ஆணுக்கு முக்கியமாக அந்த ஷோல்ட்ரு, அதே போல் டைஜஷன் இஷ்யூ, நிறைய பேர்த்துக்கு அந்த அடிவயிறு சம்மந்தமான நோய்களும் அந்த மூல நோய்களும் வருவதற்கு காரணமாக இருக்குது இந்த சனி செவ்வாய் கிரக சேர்க்கை. இந்த கிரக சேர்க்கை இருந்து தசாபுத்தி நடத்தக்கூடிய நபர்களுக்கு கேட்டு பாருங்க, அவ்வளவு ஆழமாக மனதில் ஒரு பெரிய வடுவை கொடுத்துரும். உடல்நல சரியே ஆகாது அப்படிங்கிற ஒரு அவநம்பிக்கை ஏற்படுத்தி இருக்குது.
திடகாத்திரமான உடம்புக்கு காரக கிரகம் செவ்வாய். அப்படி ஒன்றுமே இல்லை அப்படின்னு சிக்க வைக்கிறது சனி. சார் எனக்கு சனி செவ்வாய் கிரக சேர்க்கை இருக்குது, ஆனால் எனக்கெல்லாம் அப்படி இல்லையே சார், நல்லா தான் இருக்குது அப்படின்னா, கடின உழைப்பாளிகளையும் இயந்திரம் சம்பந்தமான தொழில் செய்யக்கூடிய நபர்களையும், அதே நேரத்தில் மருத்துவம், அதாவது பார்மான்னு சொல்லுவாங்க இல்லையா, மெடிக்கல் இண்டஸ்ட்ரி, அதில் இருக்கக்கூடிய நபர்களையும், இரவு பகல் பார்க்காமல் வேலை செய்யக்கூடிய எந்த நபர்களையும் இந்த சனி செவ்வாய் சேர்க்கை பாதிப்பதில்லை. மாறாக அவர்களோட உழைப்பிற்கு மேலே ஊதியத்தை அள்ளி தந்துடுது. கடின உழைப்பாலே இருந்தேன், கடைசியில் நான் இந்த லெவலில் வந்து உட்காந்துருக்கேன் அப்படின்னு சொல்லி அவங்கள பேச வைக்குது. என்னோட வளர்ச்சிக்கு காரணம் என்னோட உழைப்பு தான் அப்படின்னு சொல்லி பேச வைக்குது. ஏன்னா சனி அப்படின்னு சொல்லக்கூடியவர் காலபுருஷனுக்கு 10ஆம் அதிபதி, லாபத்திற்கும் அவர் தான் அதிபதி. செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் காலபுருஷனுக்கு லக்ன அதிபதி, அவர் தான் முதன்மையான கிரகம். அப்படி இருக்கும்போது ரெண்டு கிரகங்களும் இணைவு ஜாதகரை வளர்ச்சி பாதைக்கு கொண்டு போகுது. இது இப்படி கூட சொல்லலாம், சனி அப்படிங்கிறது காலபுருஷனுக்கு பாதகாதிபதி, செவ்வாய் காலபுருஷனுக்கு அட்டமாதிபதி. பட்டமாதிபதியும் பாதகாதிபதியும் இணைந்து தசாபுத்திகள் நடக்கும்போது ஜாதகரை கீழே இருக்குதுன்னு சொல்லலாம். இப்போ ரெண்டுமே இங்கே இருக்கு, ரெண்டுமே இருக்கு. இந்த சனி செவ்வாயினுடைய காரகத்துவ தொழில்களை செய்கிறவங்களுக்கு அது முழுமையாக பாதிக்கப்படுவது கிடையாது. இயந்திரம் சம்பந்தமான தொழில், இரும்பு சம்பந்தமான தொழில், கட்டுமானம் சம்பந்தமான தொழில்கள் செய்கிறது, மருத்துவத்துறையில் இருக்கிறது, சரிங்களா? உடல் உழைப்பு அதிகம் இருக்கக்கூடிய எந்த தொழிலுமே சனி செவ்வாய் சம்பந்தப்பட்ட தொழில்களாக அமைகிறது. ஸோ சர்வீஸ் ஓரியன்டாக ஃபயர் சர்வீஸில் இருக்காங்க, ஒரு மெடிக்கல்னாவே சர்வீஸ் தான், இப்போ தான் அதை காசாக பண்ணிகிட்டு இருக்காங்க, அது வேறு விஷயம். போலீஸில் இருக்கிறது, ஆர்மியில் இருக்கிறது, இந்த மாதிரி எல்லாம் சர்வீஸ் ஓரியன்டாக இருக்கக்கூடிய அத்தனை நபர்களுக்குமே சனி செவ்வாய் சேர்க்கை பெரிய தீமைகளை செய்வதில்லை. கூடவே 9ஆம் அதிபதியோ இல்லை 5 கூடியவரோ அல்லது குருவினுடைய பார்வையோ சேர்க்கையோ கிடச்சிருச்சுன்னா அவங்க நல்லா லிஃப்ட் பண்ணி விட்டுருது, டெவலப் பண்ணி விட்டுருது. வாழ்க்கையில் மிக கடினமான சூழல்களை சந்தித்து பின்னதாக முன்னேறக்கூடிய ஒரு ஜாதகரை காட்டணும் அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுடைய ஜாதகத்தில் சனி செவ்வாய் சேர்க்கை இருக்கும், இல்லாமல் போகிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. அடுத்ததாக பெண்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு சனி செவ்வாய் சேர்க்கை இருக்கக்கூடிய பெண்களுக்கு மாதவிடாய் சம்பந்தமான தொந்தரவுகள் உறுதியாக இருக்கும், அது எந்த மாற்றமும் இல்லை. மாதவிடாய் சம்பந்தமான பிரச்சனைகள் உண்டு. கர்ப்பப்பையில் நீர்க்கட்டிகளோ திசுக்கட்டிகளோ வருவதற்கு வாய்ப்புகள் சொல்லுது. அதே நேரத்தில் இரத்த பற்றாக்குறை ஏற்படுது, ரத்தத்தில் சுத்தம் இல்லாமல் போகுது. இது ஆணுக்கும் பெண்ணுக்கும் பொதுவாக பொருந்தி வரும். இன்ஃபெக்ஷன் ஆகிடும், பிளட்டு பியூரிஃபிகேஷன் இல்லாமல் போயிடும், இம்பியூரிஃபிகேஷன் ஆகிடும் பிளட்டு. ஸோ அந்த மாதிரியான ஒரு சூழலை ஏற்படுத்துது. மூணாவதாக கணவன் மனைவி உறவில் மிகப்பெரிய காயத்தை ஏற்படுத்தாமல் போகிறதில்லை, மிகப்பெரிய காயத்தை ஏற்படுத்தாமல் போகிறதில்லை. கணவனுக்கும் மனைவிக்கும் அதிகப்படியான பாதிப்புகளை ஏற்படுத்துது. பெண்ணுடைய ஜாதகத்தில் திருமண பந்தத்தை தரக்கூடிய ஒரு நபர் கணவர், அவருக்கு பொதுவான காரக கிரகமாக செவ்வாய் வரார், அவரு கூட சனி சேருது. அப்போ சனி செவ்வாய் இணைவு பெண்களுடைய திருமண வாழ்க்கையை பாலைவனம் போல மாற்றி விடுகிறது. ஒரு ஏன்னு கேட்கற கூட நாதி இல்லாத ஒரு சூழலை ஏற்படுத்துது. தப்பி தவறி அந்த சனி செவ்வாய் இணைவு பெற்று செவ்வாய் லக்னத்தோடவோ சந்திரனோடவோ தொடர்பாயிருச்சு அந்த பெண்ணுடைய ஜாதகத்தில் அப்படின்னா, அந்த பெண் கணவர் தருகிற அத்தனை விதமான துன்பங்களையும் ஏற்றுக்கொண்டு, கணவரால் ஏற்படக்கூடிய அத்தனை விதமான மன உளைச்சலையும் சந்தித்து கொண்டு கணவருக்காகவே தன்னுடைய வாழ்நாளை தியாகம் செய்கிறாள். எல்லாம் பிரச்சனை தான் சார் இருக்குது சார் இல்லைன்னு சொல்ல, அதுக்காக என் கணவரை விட்டு கொடுக்க முடியாது, என்ன இருந்தாலும் அவர் தங்கம், அவர் பொண்ணு அப்படின்னு சொல்லி கணவர் தூக்கி தான் பேசும், ஒரு இடத்துல கூட குறைச்சி பேசாது. இப்போது சனி செவ்வாய் சேர்க்க இருந்து கணவன் மனைவியாக வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய நபர்களும் இருக்காங்க. கூடுதலாக இதெல்லாம் தேவைப்படுது. அப்படி இல்லாத பட்சத்தில் கண்டிப்பாக கோர்ட்டு கேஸ் வழக்கோடு சேர்ந்து பிரிவினைகளோட அடுத்தடுத்த திருமண வாழ்க்கைகளும் சிறப்பில்லாமல் போகிறதுக்கும் வாய்ப்புகள் உண்டு. ஆண்களை கண்டாவே வெறுக்கக்கூடிய பெண்களை எத்தனையோ பார்த்துருக்கேன். காரணம் இந்த சனி செவ்வாய் சேர்க்கை தான். ஆண்களை கண்டாலே ஆகாதுன்னு சொல்லுவாங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு கடுமையான ஒரு பலனை தரக்கூடிய கிரக சேர்க்கை சனி செவ்வாய் சேர்க்கை. ஸோ நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். சனி செவ்வாய் சேர்க்கையை பற்றி நிறைய நிறைய விஷயங்கள் சொல்லிகிட்டே போகலாம். முக்கியமாக அது திருமண வாழ்க்கையை பாதிக்குது. என்னதான் பொருத்தம் போட்டாலும் சரி, என்னதான் நட்சத்திர பொருத்தம் போட்டு, என்ன கிரக பொருத்தம் போட்டு, எத்தனை கோயிலில் போய் என்ன பண்ணாலும் சரி, சனி செவ்வாய் சேர்க்கை கண்டிப்பாக பஞ்சாயத்து பண்ணியே தீரும். சொத்து பத்து வாங்கும்போது பிடிக்கும்போது எவ்வளவு கண்ட்ரோல்டாக காங்கிரட்டாக எவ்வளவு சமாதானமாக பேசி என்ன டாக்குமெண்ட் போட்டாலும் பிரச்சனை கொடுத்துரும். உடல் ரீதியாக என்னதான் நம்ம ரொம்ப சேஃபாக இருந்தாலும் கண்டிப்பாக விபத்து ஏற்பட்டுரும். ஸோ இப்படி நம்மளுடைய கண்ட்ரோலை மீறி நடக்கக்கூடிய விஷயங்களை தான் சனி செவ்வாய் சொல்லுது. ஏன்னா அவர் காலபுருஷனுக்கு லக்னாதிபதி, ஒரு 10 கூடியவர் கர்மஸ்தானாதிபதி. அப்போ இரண்டு கர்ம கிரகங்கள் உங்களுடைய கர்மாவை அனுபவிக்க உங்களை தூண்டுகிறது. உங்கள் கர்மாவை அனுபவிக்க வைப்பதில் சனியும் செவ்வாயும் மிக முக்கியமான ஒரு பங்கு வகிக்கிறது அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. ஸோ சனி செவ்வாயை பற்றி இன்னும் அடுத்தடுத்த பதிவுகள் கண்டிப்பாக வரும். இது வரைக்கும் சொன்ன விஷயங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் பொருந்தி வந்திருக்கா அப்படிங்கிறத கமெண்டில் பின் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்குளமுடன் திருச்சிற்றம்பலம்.